நான் இவ்வளோ நாள் காத்திருந்துட்டேன், அது வீணாக போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சிந்திக்கலாம். எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சுயமாக செயல்படுறதை விட்டு விட்டு கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார். உங்கள் வாழ்க்கையில் அநேக தோல்விகள் நீங்கள் கண்டிருக்கலாம். ஏன் இப்போ கூட நீங்கள் தோல்வியில் நீங்கள் சில பேர் நீங்கள் போய்கொண்டு இருக்கலாம். கவலைப்படாதீங்க, கவலவே படாதீங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு ஜெயம் உண்டு பிரியமானவர்களே. ஷாலோம். உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஜெயம் கர்த்தரால் வரும். ஆமேன் சொல்லுங்க, ஜெயம் கர்த்தரால் வரும். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 21:31 சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஹல்லேலூயா, ஆமேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஒரு குதிரை யுத்தத்துக்கு போகிறதுக்கு அதை பழக்க விற்கிறவர்கள், அதை பயிற்சி கொடுக்குறவங்க எவ்வளோ ஆயத்தம் பண்ணுகிறார்கள். அதுக்கு சரியான பயிற்சி கொடுப்பாங்க, சரியான நேரத்தில் அதை ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சரியான சாப்பாடு கொடுப்பாங்க. விடாமுயற்சியாக அதை எப்படியாவது யுத்தத்தில் ஜெயிக்கணும், அந்த குதிரையை பழக்குவித்து பழக்குவித்து அந்த குதிரை வந்து ஒரு சரியான ஒரு ஓகே இது யுத்தத்துக்கு ஆயத்தமாக்கப்பட்டு விட்டது அப்படின்னு அவங்களுக்கு எப்போ ஒரு சாட்டிஸ்ஃபை, எப்போ ஒரு திருப்தி அவங்களுக்கு எப்போ கிடைச்சதோ அப்போ தான் அவங்க வந்து தீர்மானம் எடுப்பாங்க. ஓகே, இந்த குதிரை வந்து யுத்தத்துக்கு ஆயத்தமாயிருச்சு, இந்த குதிரையை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு நம்பிக்கையோட அந்த குதிரையை அவங்க வந்து இந்த யுத்தத்துக்கு அனுப்புவாங்க. இந்த குதிரைக்கு இவ்வளோ பயிற்சி கொடுக்குற இந்த காரியத்தில் அவங்க எப்படியெல்லாம் தீர்மானம் எடுக்கிறாங்களோ, எப்படியெல்லாம் அவங்க வந்து பிளான் பண்ணி அந்த குதிரையை பழக்க வைக்கிறாங்களோ, அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயம் வரும் ஜெயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்துலையே நம்ம அமைதியாக நான் உக்காந்துட்டு எனக்கு ஜெயம் வரலையே, ஜெயம் வரும் ஆனால் இன்னும் வரலையே அப்படின்னு சில பேர் வந்து ஒரே இடத்துல உக்காந்துட்டு ஜெயத்துக்காக ரொம்ப ஆவலாக காத்து கொண்டு இருக்கிறாங்க. சில பேர் வருஷங்கள் ஆயிருச்சு, எனக்கு ஒரு பலனும் கிடைக்கல, ஒரு ஜெயமே இல்லை அப்படின்னு நீங்கள் இந்த நாளில் கூட சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே உங்களுக்கு ஜெயம் வரும் பிரியமானவர்களே. சில நுணுக்கங்கள் இருக்கிறது. ஒரு குதிரைக்கே இவ்வளோ ஆயத்தம் தேவைன்னா நமக்கு நம்முடைய தேவைகளுக்கு நமக்கு ஜெயம் வரணும்னு நம்ம என்ன ஆயத்தம் பண்ணியிருக்கிறோம்?
சோர்ந்து போய் சில நேரத்தில் நீண்ட காலமாக நிறைய வருஷங்கள் நீங்கள் ஆயத்தம் பண்ணி ஆயத்தம் பண்ணி கிவ் அப் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு ஜெயமே வராது, நான் வெற்றியே அடைய முடியாது அப்படின்னு நீங்கள் கிவ் அப் பண்ணியிருக்கலாம். நிச்சயமாகவே சொல்கிறேன், அந்த கிவ் அப் எண்ணத்துல இருந்து நான் இந்த காரியத்தை நான் இனிமேல் கிவ் அப் பண்ண மாட்டேன் என்று நீங்கள் உங்களுடைய சிந்தியை முதல்ல மாற்றுங்க. நல்ல எண்ணங்களை முதல்ல சிந்திங்க. உங்களால் ஜெயத்தை ஏறெடுக்க முடியும், ஜெயம் உங்களுக்கு வரும்னு முதல்ல நல்ல சிந்தைக்குள்ளே வாங்க, நல்ல தைரியத்துக்குள்ளே வாங்க. ஒரு தைரியம் இருந்தால் தான் எல்லா காரியமும் ஜெயமாக நமக்கு கிடைக்கும். பிரியமானவர்களே, நீங்கள் பயந்து பயந்து சில நேரத்தில் பயந்துக்கிட்டே ஒரு மூவ் பண்ணாமையே நம்ம அப்படியே இருந்தோன்னா நிச்சயமாகவே ஜெயம் கிடைக்காது. ஆகாயத்தில் சிலம்பம் பண்ணுகிறத விட்டு விட்டு கர்த்தரால் ஜெயம் வரும்னு அதை நிச்சயப்படுத்தி கொள்ளுங்க. கர்த்தரால் நிச்சயமாக ஜெயம் வரும். ஹல்லேலூயா. காத்திருக்கிற காலம் நீங்கள் காத்திருக்கலாம். நான் இவ்வளோ நாள் காத்திருந்துட்டேன், அது வீணாக போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சிந்திக்கலாம். ஆனால் கர்த்தர் அப்படி சிந்திக்கல பிரியமானவர்களே. ஜெயம் கர்த்தரால் வரும்னா நிச்சயமாகவே கர்த்தரால் நமக்கு ஜெயம் உண்டு. நம்ம சோர்வு அடைந்து விட்டு அது வீணா போயிடுச்சு, ஆயத்த பண்ணுற காரியங்க எனக்கு நஷ்டமாக அடைஞ்சிருச்சு, நஷ்டத்தை தான் நான் பார்க்குறேன், நஷ்டத்திலேயே நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கலாம். என்னைக்காவது நீங்கள் யோசித்தீங்களா? கர்த்தரை வச்சு நம்ம ஒர்க் பண்ணுனா நம்ம எல்லா காரியத்திலையும் ஜெயம் கிடைக்கணும்னு நீங்கள் யோசிச்சிங்களா? நம்மளுடைய சுய பலத்தில், சுய சிந்தையில், சுயமாக எல்லா காரியத்தையும் செய்யறதுனால தான் நம்ம வாழ்க்கையில் எந்த ஜெயமே நம்ம அடையவே முடியவில்லை பிரியமானவர்களே. ஒரு சுறுசுறுப்பு தேவை உங்கள் வாழ்க்கையில், ஒரு சுறுசுறுப்பு தேவை, அதிகமான சுறுசுறுப்பு தேவை. இன்னும் ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய சுறுசுறுப்புகள் தேவை. ஆயத்த பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னொன்று ஒரு ரகசியம் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியுமா? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என்னோடு கூட இருக்கிற அந்த சிந்தையை அடிக்கடி நினைங்க, அடிக்கடி நினைங்க. அவரை ஒரு பக்கத்து வச்சுட்டு என் காரியம் ஜெயமாக மாறும், என் காரியம் ஜெயமாக கிடைக்கும், எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சுயமாக செயல்படுறதை விட்டு விட்டு கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார், எனக்காக யுத்தம் செய்வார், எனக்காக என்னோடு கூட இருப்பார். ஆமென். அந்த ஜெயம் கர்த்தரால் வரும் என்று முதல்ல அந்த நல்ல சிந்தைக்குள்ள கர்த்தரை ஒர்க் பண்றதுக்கு உங்களை நீங்க ஆயத்தப்படுத்துங்க. நிச்சயமாகவே ஜெயம் உண்டு பிரியமானவர்களே, நிச்சயமாகவே ஜெயம் உண்டு. அநேகர் வாழ்க்கையில ஜெயித்தவர்களை பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அதற்காக அவங்க நேரத்தை கொடுத்துருக்குறாங்க, சோர்ந்து போகாமல் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, சோர்ந்தே போகாமல். ஆமென். நிறைய வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து அனுதினமும் அதற்காக யோசித்து செயல்பட்டிருக்கிறாங்க. நம்ம என்ன செய்கிறோம்னா, ஜெயம் வரலன்னு அப்படியே அதே தேக்கத்தில் நின்றுட்டு நம்ம வந்து சோர்ந்து போய் கவலையோடு இவ்வளோ நாள் ஜெபிச்சோம் ஒன்றுமே கிடைக்கலன்னு நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறார். அவரை நம்ம தேவனை நம்ம கூட இருந்து அவரை ஒர்க் பண்ண வைங்க. நிச்சயமாகவே ஜெயம் உண்டு பிரியமானவர்களே. ஆமென். உங்கள் வாழ்க்கையில் அநேக தோல்விகள் நீங்கள் கண்டிருக்கலாம். ஏன் இப்போ கூட நீங்கள் தோல்வியில் நீங்கள் சில பேர் நீங்கள் போய்கொண்டு இருக்கலாம். கவலைப்படாதீங்க. எப்போ நீங்கள் கர்த்தரால் ஜெயம் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சி கொண்டு இருந்து நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களோ கவலவே படாதீங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு ஜெயம் உண்டு பிரியமானவர்களே. கர்த்தர் நிச்சயமாகவே ஜெயத்தை கொடுப்பார். ஆமென். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். தாமதிக்கிறார் என்று நீங்க நினைச்சுக்காதீங்க. தாமதிக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அற்புதமான ஜெயங்கள் உங்க வாழ்க்கையில வரப்போகுது பிரியமானவர்களே. ஆமென். நீங்க சோர்ந்து போவாதீங்க. ஜெயம் உங்களுக்கு பக்கத்திலே அதி சீக்கிரத்துல உங்க கூட வந்து கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நீண்ட நாள் காத்திருக்கிறது ஆண்டவரே அப்பா, நீண்ட நீண்ட காலமாக காத்திருந்து ஜெயம் வரலன்னு ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இப்பொழுது இந்த நாளில் நான் ஜெபிக்கிறேன். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது கர்த்தாவே. ஜெயம் உம்மால் மாத்திரமே வரும் கர்த்தாவே. அதை நாங்கள் 100க்கு 100 நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இப்பொழுதே நீங்க விசுவாசிங்க. 100க்கு 100. கொஞ்சம் கூட நீங்க சோர்ந்து போகாதபடிக்கு, கொஞ்சம் கூட நீங்க அசைந்து போகாதபடிக்கு, என் கர்த்தரால் 100க்கு 100 எனக்கு 100க்கு 100 ஜெயம் வரும் என்று நீங்கள் இப்போது உங்க மனசுல நினைச்சு கொள்ளுங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு ஜெயம் வரப்போகுது பிரியமானவர்களே. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறார். அதி சீக்கிரத்தில், அதி சீக்கிரத்தில். காலங்கள் தாமதிக்குது என்று நினைக்காதீங்க. அதி சீக்கிரத்தில் உங்களுக்கு நிறைவேறாத காரியங்கள் எல்லாம் நிறைவேற போகிறது. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்க ஆயத்த பண்ண காரியத்தை இன்னும் விசுவாசத்தோடு செயல்பட ஆரம்பிங்க. சோர்ந்து போயிடாதீங்க. நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. ஸ்டாப் பண்ணி வச்சிடாதீங்க. நீங்க கர்த்தர் உங்க கூட இருந்து ஒர்க் பண்ண விடுங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு ஜெயம் உண்டு பிரியமானவர்களே. ஆமேன். May God bless you. கர்த்தர் உங்களை ஜெயத்துக்குள்ள நடத்த போகிறார். ஹல்லேலூயா. God bless you.